இந்த ஒரு சீக்ரெட் தெரிஞ்சால் போதும், வாழைப்பூவை வந்து இந்த அளவுக்கு சுலபமாக க்ளீன் பண்ண முடியுமான்னு யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. வாழைப்பூ அப்படின்னாலே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை க்ளீன் பண்ணுறதை நினச்சி நம்ம வாங்குறதில்ல. சுலபமான முறையில் நம்ம வாழைப்பூ வாங்கி வீட்டிலையே ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே எவ்வளோ சிம்பிளாக சூப்பராக நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். Welcome to salha's kitchen. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு பெரிய வாழைப்பூவாக ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதிலேருந்து பூவை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு இதில் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி சைடாக பிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. நடுவில் இருக்கக்கூடிய மூணாவதாக எடுக்கக்கூடிய இதழ்களில் பூ வந்து இந்த மாதிரி மாட்டி இருக்காமல் லைட்டாக பூவை சைடாக எடுத்து விட்டுட்டு ஒரு சைடு பிச்சிங்கன்னா எல்லா சைடுமே இதே போல் பிஞ்சு வந்துடும் சிம்பிளாக. அடுத்ததாக நம்ம பண்ணக்கூடியது மேலே உள்ள இதழ் வர்றதுக்காக லைட்டாக கத்தியை வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. குறைஞ்சது ஒரு நாலு இதழ்கள் மட்டும் சிம்பிளாக எடுக்க முடியும். அடுத்து லைட்டாக கத்தியை வச்சு ஒரு நாலு இதழ்களை லைட்டாக கோடு போட்டோம்ல, அதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு இழுத்து விட்டிங்கன்னா வந்துடும். அடுத்த இதுக்கும் லைட்டாக வந்திங்கன்னா கத்தியை வச்சு ஓரங்களில் மட்டும் ஓரத்தில் மட்டும் ஒரு சின்ன கீறு போட்டு விட்டீங்க அப்படின்னா சிம்பிளாக நமக்கு எடுக்க முடியும். இப்போ இதுலேருந்து ஒரு இன்னும் மூணு இதழ்களை மட்டும் கத்தியை வச்சு எடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வேறு மாதிரி எடுக்கணும். இப்போ வந்து மூணாவதாக இந்த இதழையும் வந்து லைட்டாக வந்து நான் கீறி விட்டுட்டு அப்படியே இழுத்து எடுத்துட்டு ஓரத்தை இந்த மாதிரி சைடாக பிரித்து எடுக்கணும். சைடாக பிரித்து எடுக்கும்போது கீழே இருக்கக்கூடிய ஒரு கொத்தாக இருக்கும் பாருங்கள், அந்த பூ வந்து நமக்கு பிஞ்சிட்டு வராது. பூவை ஏன் இப்படி வச்சுட்டு இருக்கீங்க, பூவை நம்ம பிச்சு தனியாக வச்சிடலாமே அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் இந்த மாதிரி வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே நேரத்தில் எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இதழ்லையும் வந்து லைட்டாக கத்தியை வச்சு கீறி விட்டுட்டு இதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா ரொம்ப சூப்பராக எடுக்கக்கூடியது இந்த இதழ்கள் தான். இதுக்கு மேலே வந்து நமக்கு கத்தி தேவைப்படாது, கைகளாலேயே நம்ம பிச்சு எடுத்துட முடியும். அடுத்ததாக நம்ம இதை வந்து இப்படியே எடுத்துட்டு டக்குன்னு நம்ம இழுத்து விடணும். பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, அதனால் டக்குன்னு அப்படியே இழுத்து விட்டோம் அப்படின்னா வந்துடும். அடுத்தது பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை வந்து இடையில வந்து பிச்சு எடுத்துடக்கூடாது. உரித்து எடுக்கும்போது டக்குன்னு அப்படியே இழுத்து எடுத்தோம் அப்படின்னா தனியாக வந்துடும். அதே நேரத்தில் ஒரு சில டைமில் பூ வந்து இந்த மாதிரி கருப்பாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம இழுத்து விடும்போது சரியில்லாத பூ வந்து அப்படியே தனியாக நமக்கு உதிர்ந்து வந்துடும். இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி கைகளால் நீங்கள் டக்கு டக்குன்னு பிச்சு எடுத்துடலாம். வாழைப்பூவை தனித்தனியாக எடுத்து க்ளீன் பண்ணுறதை விட நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ அடுத்த இதில் நான் வந்து பிக்கும்போது அது வந்து உடஞ்சி வந்துச்சு, இடையில கட் ஆகுச்சு. அப்போ வந்து போதும், இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சரியான அளவாக இருக்கும். மற்றதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு. இப்போ வந்து அடுத்ததாக நம்ம இந்த பூவை வந்து எவ்வளோ சிம்பிளாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். லைட்டாக கத்தியை வச்சு இந்த மாதிரி கீறி விட்டுட்டு அதை வந்து இப்படி தனியாக வந்து பிச்சு எடுத்துக்கோங்க. பிச்சு எடுத்து கைகளில் வச்சுட்டு உள்ளங்கையை வச்சு இந்த மாதிரி நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க.
தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த நரம்பு வந்து சீக்கிரமாகவே எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய நரம்பு சின்னதாக இந்த மாதிரி பேப்பர் மாதிரி ஒன்று இருக்கும்ல, அதையும் நம்ம இந்த மாதிரி ஈஸியாக எடுத்துக்கலாம். பூவை வந்து தனித்தனியாக பிச்சிட்டோம் அப்படின்னா அது ஒவ்வொன்றா எடுத்து நமக்கு க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். இது வந்து ஒரு மூணு நாலு நிமிஷம் கூட அதிகம் தான் சொல்லணும். டக்குன்னு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதே போல் எல்லாத்தையுமே நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இந்த வாழைப்பூவை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு தண்ணியில் போட்டுட்டு நான் பொரியல் செஞ்சுட்டேன். வாழைப்பூ வீடியோ நிறைய இருக்குது நம்ம சேனலில், செக் பண்ணி பாருங்கள். பாய்.